இந்து மதத்தில் இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கமான ஒன்றாகும். பலர் தினமும் அதிகாலையில் இறைவனுக்கு விளக்கேற்றிவிட்டுதான் தங்கள் அன்றாட பணிகளை தொடங்குகிறார்கள். தினமும் விளக்கேற்ற முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அல்லது சிறப்புமிக்க விழா நாட்களாவது தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். ஆனால் தீபத்தையே இறைவனாக நினைத்து போற்றி வழிபடும் அற்புதமான நாள்தான் திருக்கார்த்திகை தீபத் திருநாள். இறைவன் ஜோதியாக காட்சி தரும் திருக்கார்த்திகை. திருக்கார்த்திகை நாளில் கோவில்கள் மற்றும் வீடுகளில் வரிசையாக தீபங்களை ஏற்றி இறைவனை வழிபடுகின்றனர். அன்றைய தினம் வீடு முழுவதும் ஒளியால் பிரகாசிக்கம் பிரகாசம் அடைந்து மனமகிழ்ச்சி அடைகிறது. தீப ஒளியானது ஒவ்வொரு இருளை நீக்கி ஒளியை பரப்புகிறதோ அதேபோல் நம் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள், பிரச்சனைகள் எனும் இருள் நீக்கி மகிழ்ச்சி ஒளியை பரப்புகிறது. கார்த்திகை மாதம் என்பது தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டிய சிறப்புக்குரிய மாதமாகும். கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்ற முடியவில்லை என்றாலும் திருக்கார்த்திகை நாளிலாவது நிச்சயம் தீபம் ஏற்ற வேண்டும். அன்றைய தினம் நாம் இன்முகத்தோடு ஏற்றும் தீபமானது நம் வாழ்வில் இன்பத்தை வா. இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபத் திருநாள் மூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று வருகிறது. திருக்கார்த்திகை திருநாள் கொண்டாடுவதற்கு பல காரணங்கள் உண்டு. ஒரு சமயம் சிவபெருமான் கைலாயத்தில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபொழுது பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடிவிட்டார். இதனால் உலகமே இருள் மூழ்கியது. உயிர்கள் அனைத்தும் துயரத்தில் வாடின. இச்செயலால் பார்வதி தேவிக்கு பாவம் ஏற்பட்டது. இதையடுத்து பார்வதி தேவி பாவ விமோசனம் வேண்டி காஞ்சிபுரத்திற்கு வந்து சிவபெருமானை நினைத்து கடும் தவம் புரிந்தார். அப்பொழுது பார்வதி தேவிக்கு காட்சியளித்த சிவபெருமான் திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலைக்கு வரும்படி அருளினார். சிவபெருமானின் கட்டளைப்படி திருவண்ணாமலை வந்த பார்வதி தேவி அங்குள்ள பவளக்குன்று மலையில் வசித்து வந்த கௌதம மகரிஷி உதவியுடன் பர்ண சாலை அமைத்து தவம் இயற்றினார். கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் இணையும் நாளில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்தார். பின்புதான் உடலில் இடப்பாகத்தை பார்வதி தேவிக்கு கொடுத்து அர்த்தநாதீஸ்வரராக அருள்பாலித்தார். அந்த நாளே திருக்கார்த்திகை என்று கொண்டாடப்படுகிறது. ஒரு சமயம் கைலாயத்தில் நெய் தீபம் விளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. அந்த விளக்கு அணையும் தருவாயில் அங்கு ஒரு எலி வந்ததாம். விளக்கில் இருந்த நெய்யின் வாசனையை அறிந்த எலி அதை உண்ண நினைத்தது. திரியையும் இழுத்தது. அப்பொழுது அந்த திரி தூண்டப்பட்டு பிரகாசமாக எரிய ஆரம்பித்தது. உடனே அந்த எலியின் முன் தோன்றிய சிவபெருமான் மானிட பிறவி எடுத்து ராஜயோக வாழ்வு வாழும்படி அருள் வழங்கினார். அந்த எலிதான் மறுபிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது என்று கூறப்படுகிறது.